அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நெல்லைமணி. இது Desiya Paravai channel. இன்று சமீபத்தில் நடந்த நிகழ்வுகளை பற்றி நாம் பேச போகிறோம். தயவுசெய்து வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. வேட்பாளர்கள் இரண்டு வேட்பாளர்களும் மாறி மாறி, அதாவது திமுக வேட்பாளர் சந்திரகுமார் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் திருமதி சீதாலட்சுமி ஆகிய இருவரும் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளனர். இது வந்து ஈரோடு கிழக்கு பற்றிய தகவல். அடுத்தபடியாக தமிழக சட்டசபை எதிர்க்கட்சி தலைவரும் அஇஅதிமுக அதிமுக தலைவரும் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று ஒரு பரபரப்பான அறிக்கை வெளியிட்டிருக்கிறார், பேட்டி கொடுத்திருக்கிறார். அதாவது அதிமுக ஆட்சி காலத்தில், அதாவது 2020-21 முடிவு, அதிமுக ஆட்சி முடிந்து திமுக ஆட்சி ஆரம்பிக்கும் போது அதிமுக விட்டு சென்ற கடன் 4.5 லட்சம் கோடி ரூபாய் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் தற்போது அந்த கடனானது 9 லட்சம் கோடிக்கு மேலே மாறிவிட்டது. இது வந்து ஆக்கப்பூர்வமான முதலீடு சம்பந்தமான கடன் என்றால் பரவாயில்லை, வெறும் இலவசங்களுக்கும் மற்றவற்றுக்கும் இருப்பது என்றால் இது தமிழ்நாட்டுக்கே ஒரு பெரிய சோதனை காலம். இந்த கடனிலிருந்து தமிழகம் மீண்டு வருவது கஷ்டம் அப்படின்னு நேற்றுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அடுத்தபடியாக நேற்று நடந்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் வீட்டை முற்றுகையிட போவதாக பெரியார் ஆதரவாளர்கள் நேற்று அங்கே சென்றனர். அந்த இடத்திற்கு 200-300 மீட்டர் முன்பாகவே அவர்களை தடுத்து போலீஸ் பஸ்ஸில் ஏற்றி காவல் நிலையம் இது கல்யாண மண்டபத்துக்கு கொண்டு சென்று விட்டது என்பது அறிவோம். அதில் வந்து திருமுருகன் காந்தி அவர்கள் பேசும்போது சொல்கிறாரு, பேட்டி கொடுக்கும்போது, சீமான் எங்கே போடி ஒளிஞ்சிட்டாரு, வீட்டுக்குள்ளே பதுங்கிட்டாரு, வெளியே தைரியமாக இருந்தால் ஒன்று ஒரு அப்பனுக்கு, அவர் பாஷையிலே சொல்லாருன்னா ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தால் வெளியே வர வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறார். ஏன் வெளியே வரணும்? இதுதான் நம்மளோட கேள்வி. ஏன் வெளியே வரணும்? அதாவது ஒரு ஜனநாயக நாட்டில் யாரும் எந்த கருத்து சொல்கிறதுக்கும் உரிமை இருக்குது. கருத்தை கருத்தால் தான் எதிர்கொள்ளணுமே தவிர இப்படி வீடு முற்றுகையிடுவது, தனிப்பட்ட முறையில் வந்து அவரை தாக்குறது, வீடு முற்றுகையிடுறது என்பதெல்லாம் ஒரு நல்ல நாகரிகமான செயல் அல்ல.
வேணா ஏதாவது பொதுவான இடத்துல வள்ளுவர் கோட்டம் அங்கே அந்த மாதிரி இடத்துல வந்து அந்த மாதிரி இடத்துல இருந்து இறங்கி போராட்டம் பண்ணலாம். எவ்வளோ வழி இருக்குது, எதிர்ப்பை காமிக்கிறதுக்கு எவ்வளோ வழி இருக்குது. அதை விட்டு போட்டு தனிப்பட்ட முறையில் வீடை முற்றுகையிடுறதுன்னா ஒரு வீட்டில் வந்து அவங்க குடும்பம் இருக்கும், பொண்டாட்டி பிள்ளைகள் இருப்பாங்க. இதெல்லாம் அராஜகத்தின் உச்சம். இது வந்து திகவினருக்கே உண்டான ஒரு மனநிலையை தான் இது காட்டுகிறது. இவர் அவர் போய் உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டான்னு சொல்கிறாரு. அங்கே என்னடான்னா தட்டப்பட்டெல்லாம் பிரியாணி தயாரிக்கிறதும் வந்திருக்கவங்களுக்கு பிரியாணி போடுறதும் சீமானவர்கள் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிடி நீ சாப்பிட்டியா நீ சாப்பிட்டியா நீ சாப்பிட்டியா நீ சாப்பிட்டியான்னு அவர் விருந்தோம்பல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவரை போய் வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டாருன்னு சொல்கிறது வந்து ஒரு காமெடியாக தான் இருக்குது. அடுத்தபடியாக அரிட்டாப்பட்டி டங்ஷன், அதுக்கு வந்து நேற்றுக்கு வந்து அந்தந்த ஊர் அம்பலக்காரர்களை கூட்டிக்கொண்டு திரு அண்ணாமலை அவர்கள் டெல்லி அழைத்து சென்றிருந்தார். டெல்லியில் கனிம வளத்துறை அமைச்சர், கனிம வளம் மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டியிடம் பேச மாநாடு, அது ஒரு வட்டமேசை மாநாடு மாதிரி போட்டு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அதில் வந்து கிஷன் ரெட்டி அவர்கள் வந்து உங்கள் இதை பரிசீலனை செய்வோம், நாளைக்கே இது சம்மந்தமாக ஒரு அறிவிப்பு வெளியிடுவோம் அப்படின்னு சொன்னது வந்து விவசாயிகளுக்கு, இந்த ஊர் சார்பாக போன அம்பலக்காரர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான செய்தியாக நேற்றுக்கு வந்து இருந்தது. அடுத்தால வந்து என்ன பார்க்கணுன்னா நம்ம அப்பாவு எம்எல்ஏ அவர்கள், அப்பாவு எம்எல்ஏவுமான சபாநாயகர் திரு அப்பாவு சட்டசபையில் சபாநாயகர் என்ற அந்தஸ்து அவருக்கு இருக்கிறது. அதை விடுத்து பொதுவெளியில் இந்த 2 நாளுக்கு முன்பாக சொன்ன கருத்தில் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனை என் தம்பி ஞானசேகரன் என்று குறிப்பிட்டார். அதாவது தெளிவாக சொன்னார். 3 பேர் எஸ்பிக்கள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு வந்து என் தம்பி ஞானசேகரனை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெளிவாக சொன்னார். சொல்லிவிட்டு பயங்கரமான எதிர்ப்பு வந்துச்சு. அதுக்கு சமூக வலைத்தளங்களிலும் மற்ற இடத்துலையும் பயங்கரமான எதிர்ப்பு வந்ததுனால நேற்றுக்கு அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்கிறாரு. அவருக்கு ஞானசேகரன்ட்டு அவர் கட்சிக்காரர் ஒருத்தர் இருந்தாராம். அவர் வந்து இவருக்கு உறவினராம். அவர் பேர் ஞானசேகரனா. எப்படிலாம் சுற்றுறாரு பாருங்க. அவர் பேர் ஞானசேகரனா. அந்த ஞானசேகரன் வந்து உதாரணம் காமிச்சு அதே பேருடைய இன்னொரு இது ஞானசேகரன் அப்படின்னு சொல்லும்போது தான் என் தம்பி ஞானசேகரன் இவர் தான் குறிப்பிட்ட ஒழிய அந்த அண்ணா பல்கலைக்கழக குற்றவாளி ஞானசேகரன் நான் குறிப்பிடவில்லை என்று ஒரு அந்தர்பல்ட்டி அடித்து பார்த்திருக்கிறார். அடுத்தபடியாக சீமானிடம் நேற்று ஆதாரம் கேட்கிறார்கள் திருமுருகன் காந்தி உள்பட திராவிடர் கழக பெருமக்கள். எதுக்கு ஆதாரம் கேட்குறாங்கன்னா அவரோட பெரியார் பற்றிய சர்ச்சையான பேச்சுக்கு ஆதாரம் கேட்குறாங்க. சீமான் என்ன சொல்கிறாரு, ஆதாரத்தை பூரா நீ ஒளிச்சு வச்சுக்கிட்ட, ஓட்டு தான் இருக்குது ஆதாரம், என்கிட்ட ஆதாரம் இருக்குது, எங்கே வெளியிடணுமோ எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடுப்போம் ஆதாரம், ஓட்டையாக கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அது சரியான பதில் தானே. போகிற வரவனுக்கெல்லாம் ஆதாரம் தான் ஆதாரம் தானே அவர் காமிச்சிட்டாலே வேறு. அது அதே மாதிரி இது பண்ணிட்டு. அடுத்தபடியாக முக்கியமான நிகழ்வு வந்து நேற்று முன்தினமும் நேற்றும் திமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர், அதாவது அதாவது புரோட்டோக்கால் படி இரண்டாம் கட்ட தலைவர் வந்து துரைமுருகன், திரு துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்தை நேற்று அமலாக்கத்துறை விசாரணைக்கு அழைத்தது. அதாவது அவரது கல்லூரியில் பறிமுதல் செய்யப்பட்ட 10.5 கோடி ரூபாய் பணம், மற்றவர் வீட்டிலிருந்து லாக்கரை உடைத்து எடுக்கப்பட்ட 75 லட்சம் ரூபாய் பணம், இது சம்பந்தமாக வந்து விசாரணைக்கு ஆஜராகி பதில் தரும்படி நேற்று அழைத்தது. அதுக்கு போயிருக்காரு. கைது செய்யப்படுவாரா கைது செய்யப்பட மாட்டாரா என்பது வந்து கேள்விக்குறியாக இருக்குது. அநேகமாக கைது செய்ய மாட்டாங்க அப்படின்னு தான் நம்புகிறோம். ஏன்னா இதே மாதிரி தான் வந்து அமைச்சர் பொன்முடி துரைமுருகனும் போயிட்டு வந்தார். போயிட்டு வரும்போது விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததுனால அவர் விட்டுட்டாங்க. அதுக்கடுத்தா வந்து பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை வந்து ஏதோ இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அது அல்ல. 2006ஆம் காலகட்டத்தில் மன்மோகன் சிங் ஆட்சி நடக்கும்போது அப்போதைய தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதி ஆட்சி காலத்திலேயே இந்த பரந்தூர் விமான நிலையம் சம்பந்தமாக நிலம் ஆர்ஜிதம் பண்ணி தர வேண்டும் என்று மத்திய அரசு வந்து மாநில அரசிட்ட கோரிக்கை வச்சு அது மூலமாக வந்து அவங்க வந்து நிலம் ஆர்ஜிதம் பரந்தூரில் பண்ணணும், அதாவது ஏதாவது நல்ல இடமா சொல்லுங்கள், குறிப்பிட்டு 3 இடம் கொடுங்க, 3 இடம் எந்த இடம் சூட் ஆகுதோ அதில் பண்ணலாம் அப்படின்ட்டு மத்திய அரசு வந்து கேட்டிருக்கு. இவர் எடுத்து கொடுத்த ரிப்போர்ட்டில் வந்து பரந்தூர் வந்து அவங்களுக்கு நல்ல இடம் வந்து சாதகமாக இருக்குது அப்படின்ட்டு அதில் நிலம் ஆர்ஜிதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்ன விசேஷம்னா, பரந்தூருக்கு வந்து நில ஆர்ஜிதம் பண்ண மத்திய அரசு வந்து மத்திய அரசின் முடிவை வந்து மாநில அரசு எடுப்பதற்கு முன்பாகவே அந்த பூர்வாங்க பணிகள் நடைபெறும் போதே திமுகவின் கட்சியின் முக்கிய பிரமுகர்களின் பினாமிகள் அங்கே பரந்தூரை சுற்றி 200 ஏக்கர் 300 ஏக்கர் அப்படின்னு மொத்தமாக நிலத்தை வாங்கி பரந்தூர்லேயும் அந்த சம்மந்தப்பட்ட ஏரியாவில் வந்து நிலத்தை வாங்கி போட்டு குவிச்சிருக்காங்க. 200 ஏக்கர் 300 ஏக்கர் அதெல்லாம் இப்போ கோடிக்கணக்கான ரூபா கொடுத்தா தான் அவங்கள்ட்ட இருந்து அந்த நிலத்தை வந்து ஆர்ஜிதம் பண்ண முடியும் அப்படின்ட்டு 2006லேருந்து 2011 வரைக்கும் கருணாநிதி ஆட்சி காலத்தில் ஏகப்பட்ட முதலீடுகள் செஞ்சிருக்கிறார்கள் இந்த திமுகவின் பினாமிகள் என்று ஒரு தகவல் இப்போது வெளிவந்திருக்கிறது. போக போக என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். மற்றும் பெரியதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நமக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.